Hello viewers, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான தரமான செம்மண் பூமி தாங்க. இந்த தோட்டமானது எங்கே அமைஞ்சிருக்கு, இதுக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது, இது என்ன இடத்துல அமைஞ்சிருக்கு, இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ ரெகுலராகவே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான செம்மண் பூமி தாங்க. இந்த பூமியானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அய்யலூர்லேருந்து பெருந்துறை செல்லக்கூடிய, குறிப்பாக பேருந்து செல்லக்கூடிய சாலையின் மேலே தாங்க நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முந்நூறு டு நானூறு அடி பக்கமே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த தோட்டமானது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஊரடி தோட்டமே அமைஞ்சிருக்குங்க. ஊருக்கும் நம்ம தோட்டத்துக்கும் நடந்து போகிற தூரம் தான் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து நம்மளுக்கு சுத்த ரெட் சாயில், கையில் தொட்டால் சாயம் ஒட்டக்கூடிய அளவுக்கு தான் இந்த பூமி நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நான் சொல்கிறது உங்களுக்கு டவுட்னா இந்த வீடியோவிலே பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு ரெட் சாயிலே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குன்னு. பவுட்ரு மாதிரி இருக்குங்க நம்மளுக்கு மண். சரளை கலந்த மண் கிடையாது. பூ விவசாயம், குறிப்பாக காய்கறி விவசாயம், இது எல்லாத்துக்குமே இந்த மண் ஏற்ற மண். வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலைமைக்கு நம்ம தோட்டத்துக்குள்ளே போய் நம்ம கேணியை வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணியே காமிச்சிருப்போம். தண்ணி மேலாக தான் கிடக்கு. மேக்ஸிமம் மேலேருந்து ஒரு அஞ்சு டு ஆறு அடியில் தான் நம்மளுக்கு தண்ணியுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டுங்க. நாலு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் நல்ல பாக்ஸ் ஷேப்லேயே அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் ஃபென்சிங் போடப்பட்டுள்ளது, சோலார் வேலியும் போடப்பட்டுள்ளது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் அமைஞ்சிருக்கு, ஹில்ஸ் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. அதுபோக ப்ளஸ் நம்மளுக்கு தார் ரோடு ஃபேஸும் கிடைச்சிருது, பேருந்து போகக்கூடிய சாலையுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு, ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. எல்லா ஸ்பெஷலிட்டிஸுமே இந்த இடத்துல நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. மொத்தமாக நம்ம அப்படியே வந்தோம்னா காரோ பைக்கோ தேவையில்ல, பஸ்ஸில் ஏறி வந்தோம்னாவே பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே நம்ம தோட்டத்துக்குள்ள தான் நுழையிற மாதிரி வரும். நம்ம பஸ் நம்ம இடத்த விட்டு தான் ஒரு ஸ்டாப்புமே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன விவசாயம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டமாகவே அமைச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது டு நூற்றி ஐம்பது தென்னை மரம் நம்மளுக்கு அமைச்சிருக்குங்க. அந்த தென்னை மரம் தான் வீடியோவில் பார்த்துருக்கீங்க. நல்ல ஒரு தரமான மரமாக அமைஞ்சிருக்கு. காப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்ல காப்புலேயே இருக்குது. மற்றபடி நம்ம ஆத்தூர் கன்னிவாடி இந்த பக்கத்து காப்பை விட கொஞ்சம் மீடியமாக தான் இந்த ஏரியாவில் காப்பு இருக்குது. ஏன்னா அவங்க தண்ணி விட்டு பரா தண்ணி கிடக்கு, ஆனால் பராமரிக்கல. விற்கிற ஸ்டேஜுக்கு வந்தால் மேக்ஸிமம் யாருமே பராமரிக்க மாட்டாங்க. அந்த நிலைமையில தான் இந்த தோட்டமே இருக்குது நம்மளுக்கு. இப்போ வந்து உழுது ரெடி பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் நம்மளுக்கு இந்த வீடியோவில் காட்டிருப்பேன், ஹில்ஸ் அடிவாரத்தில் இருக்குன்னு சொன்னேன்ல, பார்த்தீங்களா? நல்ல வியூ பாயிண்டில் இருக்கும். ஒரு நல்ல இயற்கையான ஒரு சூழ்நிலையில் அமைதியாக வந்து ஒரு தோட்டம் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி ஃப்யூச்சரை கடைசி காலத்தை கழிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக அமைஞ்சிருக்கும். இதை விட குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வருங்கால சந்ததிகளுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா இப்போயே கரண்ட்லேயே நீங்கள் பிளாட்டு பிரிக்கலாம். ஏன்னா நம்ம பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடி மூணு மாடி வீடெல்லாம் நம்ம இடத்த ஒட்டியே கட்டியிருப்பாங்க நம்மளுக்கு.
ஊரடி தோட்டமாகவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நெல்லி மரம் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு மரம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு மாமரம் ஒரு ஐம்பது மரம் டு ஒரு முப்பது மரத்து வரைக்குமே மாமரம் அமைஞ்சிருக்கு. நம்ம நல்ல ரெட் சாயில் பண்ணுறதுனால எல்லா விவசாயத்துக்கும் ஏற்ற நிலங்க. வாழை போட தகுதியான மண் இந்த மண். இதில் காட்டியிருப்பேன் உங்களுக்கு நெல்லிக்காயுமே ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன். நல்லா நெல்லி வந்து நல்லா ஒட்டு நெல்லி தான் வச்சுருக்காங்க. கொஞ்சம் தரமான நெல்லியாக இருக்குது. இப்போ பூராமே நெல்லி வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால நம்மளுக்கு நல்ல விலை போகக்கூடிய நெல்லியுமே இதில் நட்டுருக்காங்க. நம்மளுக்கு நல்ல விலையுமே போகுது. நம்மளுக்கு நல்ல வருமானமே இந்த இடத்துல கிடைக்கும். இதுபோல் நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி ஒரு ஆடு மாடு கோழி வளர்க்கணுன்றதுக்கு மாட்டு தீவனம் போட்டு வளர்க்க இந்த ஏரியா சூப்பர் ஏரியா. சுற்றிலும் நம்மளுக்கு ஃபென்சிங் போட்டனால நம்மளை மீறி உள்ள யாரும் வர மாட்டாங்க. இதை விட குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெஸ்ட் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணியிருக்காங்க. தோட்டத்துக்குள்ள யாருமே வந்தாலுமே நம்மளுக்கு தெரியும். ஃபுல்லாக சிசிடிவி கேமரா தான். ஃபுல்லாகவே குழாய் வாட்டர் சோர்ஸ் இருக்கிற மாதிரி தான் குழாய் நம்மளுக்கு அமைச்சு வச்சுருக்காங்க. அந்தந்த மரங்களுக்கு தண்ணி பாயிற மாதிரி. பாருங்கள், நெல்லிக்காயை காமிச்சிருப்பேன். அது ஓரளவுக்கு பரவாயில்லாமல் தரமாக காய்ச்சிருக்கு. இப்போ கேணியுமே இந்த வீடியோவோட எண்டில் காட்டியிருப்பேன். கேணியில் தண்ணி எந்த அளவுக்கு இருக்குது, மேலாக இருக்கும் பாருங்கள். இந்த இடத்துக்கு மொத்தம் நாலு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலையை பார்த்தா ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க ஒட்டு மொத்தமாக. அப்போ ஒரு ஏக்கர் இருபத்தி ஏழு ரேஞ்சில் இருபத்தெட்டு ரூபாய் இருபத்தெட்டு லட்சம் இருபத்தேழு லட்சத்தில் நம்மளுக்கு அவங்க கோட் பண்ணி வச்சுருக்காங்க. மொத்தமாக சொல்கிறாங்க, ஒரு உருட்டு கான்ட்ராக்ட் மாதிரி. அப்படியே ஒரு நாலு ஏக்கர் எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு சென்ட் சேர்த்து ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு அவங்க கோட் பண்ணுறாங்க. சொன்னீங்க பார்த்தீங்களா, கேணியில் தண்ணி மேலாக இருக்குன்றது பாருங்கள், எந்த அளவுக்கு மேலாக இருக்குன்றது. நல்லா தண்ணி மேலாக தரமான தண்ணியாக தாங்க இருக்குது. பார்த்தா நம்மளுக்கு நல்லா ஒரு கண்ணாடி கிளியரன்ஸ்லேயே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த தோட்டத்தை பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் டூ நம்பர் கொடுத்துருப்போம். அதை நீங்கள் எந்த நம்பருக்கு வேணால் கால் பண்ணலாம். இதே போல் நம்ம லோன் பட்ஜெட் ஹை பட்ஜெட்டில் வீடியோ போடுறதுக்கு இடம் லேண்ட் போடுறதுக்கு நீங்கள் எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சொன்ன சிசிடிவி கேமராமே அது தெரியுது பாருங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். இதே போல் தொடர்ந்து ஆறுதல் கொடு ஆறுதல் கொடுங்க நம்மளுக்கு. Okay viewers.